Hi students, welcome to Chennai I A S Academy. Group ஃபோர்ல இருந்து அடுத்த நல்ல செய்தி, ஆனால் ரிசல்ட் மட்டும் வரல, அது வேற செய்தி. ஓகேங்களா? இப்போ என்ன பார்த்தீங்கன்னா வேகன்சி மீண்டும் அதிகரிச்சிருக்காங்க. ஆல்ரெடி ஒரு இடத்துல இருந்தது ஒரு வேகன்சி, திருப்பியும் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வேகன்சி அதிகரிச்சாங்க. இப்போ மீண்டும் கொஞ்சம் வேகன்சி அதிகரிச்சு நியர் டு மொத்தமாக ஒரு பத்தாயிரம் வேகன்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலத்தில் நமக்கு பத்தாயிரம் வேகன்சி இருந்தது பாருங்க, அதே அளவுக்கு பத்தாயிரம் வேகன்சி இப்போ கொண்டு வந்துட்டாங்க. ஓகேங்களா? இப்போ அதோட டீட்டெயில்ஸ் தான் நேற்று இரவு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஒரு பிடிஎஃப் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி ஓகே இந்த இந்த பிடிஎஃப் வெளியிடுவதற்கு முன்னாடியே ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வேகன்சி அதிகமாயிடுச்சு அதிகமாயிடுச்சு சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு மூவாயிரம் அஞ்சாயிரம் வேகன்சி அதிகமாயிடுச்சு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அது நம்ப தகுந்த தகவலா இல்லை. ஏன்னா நம்ம TNPSC வட்டாரங்களை ஏகப்பட்ட வதந்திகள் பரவிக்கிட்டே இருக்கும். ரிசல்ட் போடுவாங்க, போன தடவை பார்த்தீங்கன்னா டிஆர்பில இருந்து நோட்டிபிகேஷன் வர்ற மாதிரி சொல்லிட்டு அப்படி இப்படி ஏகப்பட்ட வதந்திகள், ஏகப்பட்ட ஃபேக் நியூஸ் வந்துட்டே இருக்கும். அது எதுவுமே நம்ம பிலீவ் பண்ணக்கூடிய செய்திகளாக இல்லை. ஆனா TNPSC தரப்புல இருந்தே அபிஷியலா அவங்களோட வெப்சைட்ல இருந்தே வந்து பிடிஎஃப் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த பிடிஎஃப் தான் நேற்றோட டேட்டை போட்டு ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இருபத்தி ஒன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அடிப்படையில நோட்டிபிகேஷன் இன்ஃபர்மேஷன் நோட்டிபிகேஷன் இன்க்ரீஸ் பண்ணதற்கான ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? விஏஓ குரூப் ஃபோர் ரெண்டுக்குமான. ஓகே, அப்ப என்னென்ன போஸ்டிங்ஸ் தான் அதிகப்படுத்திருக்காங்க பாருங்க. நம்பர் ஆஃப் வேகன்சி ஆல்ரெடி, அதாவது விஏஓ போஸ்டிங்ஸ் வந்து ஆல்ரெடி இருநூத்தி எழுபத்தி நாலு வேகன்சி இருந்தது. இப்போ என்னவா மாத்திருக்காங்க, நானூத்தி இருபத்தஞ்சு வேகன்சியா மாத்திருக்காங்க. கூடுதல் இந்த வருஷத்தோட வேகன்சி கால்குலேட் பண்ணி, ஏன்னா போன தடவை பாத்தீங்கன்னா போன வாரம் நியூஸ் கூட என்ன வந்ததுன்னா விஏஓக்கள் அவங்க தரப்புல இருந்து போராட்டம் நடத்துறாங்க லோக்கல்கள், அதாவது விஏஓ சங்கத்துல இருந்து போராட்டம் நடத்துறாங்க. ஏன் அப்படி பாத்தீங்கன்னா விஏஓ காலி பண்ணி சீக்கிரமா நிரப்பணும்னு சொல்லிட்டு அதன் அடிப்படையில் இருக்கலாம். அது ஆஸ் யூசுவல் நார்மல் ப்ராசஸா கூட இருநூத்தி எழுபத்தி நாலுல இருந்து கிட்டத்தட்ட நானூத்தி எழுபத்தஞ்சு நியர் டு எண்பது பெர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. அடுத்து ஆஸ் யூசுவல் ஜூனியர் அசிஸ்டன்ட் நிறைய பேர் வந்து இந்த இந்த இதுக்கு தான் எலிஜிபிளா இருப்போம். கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூறு வேகன்சி பிளஸ் எண்பத்தெட்டுல இருந்து நாலாயிரத்தி கிட்டத்தட்ட ஐயாயிரம் வேகன்சியாக இந்த ஜூனியர் அசிஸ்டன்ட் வந்து உயர்ந்திருக்குது. ஓகே, கிட்டத்தட்ட ஆயிரம் வேகன்சி கிட்டத்தட்ட அதிகமா இருக்கு. அடுத்து பாருங்க பில் கலெக்டர் இங்க இருந்து பாத்தீங்கன்னா எஸ் இது இது கூட ஜூனியர் அசிஸ்டன்ட் தான் வருது. இது மூணுமே ஜூனியர் அசிஸ்டன்ட் தான் வரும்பா பில் கலெக்டர். அடுத்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய டைபிஸ்ட். ஓகே, டைபிஸ்ட் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒன்பதுல இருந்து மூவாயிரத்தி முந்நூறு, இது ஒரு ஆயிரம் வேகன்சி அதிகமா இருக்கு. ஓகே, எப்பவுமே வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணும்போது இந்த டைபிஸ்ட் ஸ்டீனோ டைபிஸ்டோடைய பங்கு அதிகமாயிரும். ஏன்னா அது அவங்களுக்கு மட்டும் தான் இருக்கு. அடுத்து ஸ்டோர் கீப்பர் இதெல்லாம் வந்து ஆஸ் யூசுவல் தான் இருக்குது. மொத்தமா கிட்டத்தட்ட பாத்துக்கிட்டீங்க அப்படி பாத்தீங்கன்னா இந்த செக்ஷன் வரைக்கும் ஒரு தொள்ளாயிரத்தி எண்பத்தி எண்ணூத்தி அறுபத்தஞ்சு வேகன்சி. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இன்னொரு ஜூனியர் அசிஸ்டன்ட், அதாவது ஒரு சில போர்டு மட்டும், for example state corporation statutory board, அதாவது நம்ம சொல்லியிருந்தோம் பிஎஸ்சியூ உடைய வேகன்சியை தான் இதோட டிஎன்பிஎஸ்சியோட வந்து என்ன சொல்ற மெர்ஜ் பண்றாங்க சொன்னோமா, அதன் அடிப்படையில் post state owned public sector undertaking சொல்லிட்டாங்க. P S U, state corporation, statutory boards, authorities included as per Tamil Nadu Public Service Commission. Okay, அப்ப TNPSC என்ன பண்ணிட்டாங்க, அவங்க பிஎஸ்யூ இருக்கக்கூடிய வேகன்சியை டிஎன்பிஎஸ்சியோட மெர்ஜ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? அதுக்குரிய அறிவிப்புகள் தான். ஓகே, ஜூனியர் அசிஸ்டன்ட் எந்த டிபார்ட்மெண்ட்ல? Tamil Nadu Urban Habitat Development Board. Already போடுறது வெளியிட்டது தான், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வெளியிட்டிருக்காங்க. ஓகே, இதுல எதுவும் மாற்றம் இல்ல, இதுல மாற்றம் இருக்கு பாருங்க. ஓகே, தமிழ்நாடு ஹவுசிங் போர்டுல இருந்து போன தடவை வேகன்சி வந்தது முப்பத்தி ஒன்பது பிளஸ் நாலுல இருந்து நாற்பத்தி மூணா இருக்குது. அதே தான். ஓகே, நோட்டிபிகேஷன் இந்த இதுல எதுவும் மாறல, பில் கலெக்டர் தான் மாறி இருக்கு பாருங்க. நாற்பத்தி ஒன்பதுல இருந்து அறுபத்தி ஒன்பது வேகன்சியா பில் கலெக்டர் தான் மாறி இருக்கு. ஸ்டீனோ டைபிஸ்ட் சேம் தான். வேற எலக்ட்ரிக்கல் லைசன்சிங் பாருங்க, அதாவது இபில இருந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு சில department Tamil Nadu Adi Dravidar housing development corporation. ஓகேவா, வேகன்சியே கொடுக்காம இருந்தாங்க. இப்ப புதுசா முப்பது வேகன்சி கொடுத்திருக்காங்க. குரூப் ஃபோர் ஸ்கேல் தான், மாற்றம் எதுவும் இல்லை, கம்மியாக எதுவும் இல்லை. தமிழ்நாடு எலக்ட்ரிக்கல் லைசன்சிங் போர்டு ஒரு வேகன்சி டைபிஸ்டுக்காக. அடுத்து Tamil Nadu minorities economic development corporation ஒரு vacancy, Tamil Nadu backward class. Okay, இந்த மாதிரி ஏகப்பட்ட P S U undertaking field assistant extra இருபது வேகன்சி போட்டு மொத்தமா இது ஒரு இருநூத்தி ஐம்பது vacancy. Table A and B ரெண்டையும் கால்குலேட் பண்ணா பத்தாயிரத்தி நூத்தி அப்ப டென் கே பிளஸ். ஓகே, பத்தாயிரத்தி நூத்தி பதினேழு வேகன்சியாக இந்த குரூப் ஃபோர் உடைய வேகன்சி மேலும் இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? அப்ப நோட்டிபிகேஷன் வரும்பொழுது வெறும் ஐயாயிரம் பிளஸ்ஸா இருந்தது, ஃபைவ் தௌசண்ட் கே பிளஸ்ஸா இருந்தது. ஓகே, ஃபைவ் ஃபைவ் கே பிளஸ்ஸா இருந்தது. இப்போ அப்படியே டபுள் மடங்கா என்ன ஆயிடுச்சு, பத்தாயிரம் கே, அதாவது டென் கே பிளஸ்ஸா மாறிடுச்சு. ஓகேங்களா? இதுதான் இந்த அறிவிப்புக்கான இருக்குது. ஓகே, அதுக்கப்புறம் நம்மளுடைய சமூக, அதாவது புதுசா உருவாக்கப்பட்ட போஸ்டிங்க்கு வந்து என்னெல்லாம் வந்து அந்த குவாலிஃபிகேஷன், அதாவது டைபிஸ்ட் என்ன குவாலிஃபிகேஷன், சீனியர் அப்படிங்கிறது ரெண்டு இது கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃபீல்டு அசிஸ்டன்ட்டுக்கு டென்த்து தான். ஓகேங்களா? அதே மாதிரி steno typist in Tamil Nadu state marketing கார்பரேஷனுக்கு S S L C தான். ஓகேங்களா? அப்போ புதுசா உருவாக்கப்பட்ட குவாலிஃபிகே புதுசா உருவாக்கப்பட்ட போஸ்டிங்க்கும் குவாலிஃபிகேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதுதான். ஓகே, இதே மாதிரி இந்த வேகன்சியோடைய டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் ஜூனியர் அசிஸ்டன்ட் என்ன எவ்வளவு வேகன்சி இருக்குது, அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த மாவட்டத்துல பிசிக்கு இருக்குதா, எம்பிசிக்கு இருக்குதா, எஸ்சிக்கு இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி நம்மளுடைய பாத்தீங்கன்னா நிறைய ஊடகங்கள்ல வந்து வெளியாயிட்டு இருக்கு, சோசியல் மீடியாக்கள்ல வெளியாயிட்டு இருக்குது. அதன் அடிப்படையில் இருக்கு. கூடுதலா நம்ம ஒரு என்ன என்ன தகவல் சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வருடங்கள்ல எவ்வளவு வேகன்சி வந்து ஜூனியர் அசிஸ்டன்ட் அண்ட் விஓக்கு இருந்தது, இப்போ எவ்வளவா இருக்குதுங்கிறத நான் ஒரு சின்னதா ஒரு கருத்தை சொல்றேன் பாருங்க. ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா இந்த தடவை பாத்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் பிளஸ் விஏஓ பாத்தீங்கன்னா நாலாயிரத்தி நூத்தி அறுபத்தி ரெண்டாக ஆரம்பத்துல வந்தது. இப்போ இன்க்ரீஸ் ஆகி, ஓகேங்களா, நமக்கு இன்க்ரீஸ் ஆனது ஐயாயிரத்துல இருந்து அப்படியே டபுள் மடங்கு ஆன மாதிரி தெரியும். ஆனா நமக்கு என்னதான் வந்திருக்குன்னா ஐயாயிரத்தி அறுநூத்தி பதினேழு வேகன்சி தான் ஜூனியர் அசிஸ்டன்ட் பிளஸ் விஏஓ. ஓகேங்களா? ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தஞ்சு வேகன்சி இன்க்ரீஸ் ஆயிருக்குது. டைபிஸ்ட் தான் பாத்தீங்கன்னா முதல்ல மூவாயிரம் வேகன்சி இருக்கும். ஓகேங்களா? ரைட், அதெல்லாம் விட்டுருங்க.
ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்த குரூப் ஃபோருடைய நோட்டிபிகேஷன்ல ஜூனியர் அசிஸ்டன்ட் பிளஸ் விஏஓ மட்டுமே ஏழாயிரத்தி தொண்ணூறு வேகன்சி வெளியிட்டு இருந்தாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதோடைய ஜூனியர் அசிஸ்டன்ட் பிளஸ் விஏஓடைய வேகன்சி பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஆறு வேகன்சி வெளியிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அதாவது இந்த வருஷத்தோடைய நோட்டிபிகேஷன்ல ஜூனியர் அசிஸ்டன்ட் பிளஸ் விஏஓ கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி அறுநூத்தி பதினேழு தான். அப்போ அந்த ஜூனியர் அசிஸ்டன்ட் பிளஸ் விஏஓடைய வேகன்சியே கால்ஃபருக்கு அடுத்தடுத்த வருஷம் கால்ஃபர்ல ஏழாயிரத்துல இருந்து அடுத்து ஆறாயிரமா மாறினது. இப்போ ஐயாயிரத்தி இரநூறு, கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு வேகன்சி கம்மிகள் தான். ஓகே, அடுத்த வருடம் வெளியாகக்கூடிய நோட்டிபிகேஷன்ல என்ன ஆகலாம் அப்படி பார்த்தீங்கன்னா வேகன்சி அதிகமாகும். இது இந்த வருடத்திற்கு, அதாவது போன வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கான காலி பணியிடங்களை தான் இதுல சேர்த்திருக்காங்க. ஏன்னா கால்ஃபர் வந்தது நமக்கு எக்ஸாம் நடத்தினது எப்போ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூலைல நடத்துனாங்க. அதுக்கு முந்தின வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னோடைய வேகன்சியை தான் கணக்கிட்டு நமக்கு நோட்டிபிகேஷன் வெளியிட்டாங்க, இன்க்ரீஸ் பண்ணாங்க. இப்போ இன்க்ரீஸ் பண்ணிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கான இன்க்ரீஸ் செய்யப்பட்ட நோட்டிபிகேஷன் வெளியான, சாரி அதுக்குரிய வேகன்சி. அடுத்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த அந்த அரையாண்டு அந்த முழு ஆண்டுகள்ல இருக்கக்கூடிய வேகன்சியை அடுத்த வருடம் வரக்கூடிய காலி பணியிடங்கள்ல சேர்க்கலாம், அதிகமாகவும் எதிர்பார்க்கிறோம். சார் இதுவே பத்தாயிரம் போயிடுச்சு, அப்ப அடுத்த வருஷம் கால்ஃபர்ல வந்து கம்மியா தான் வருமா அப்படிலாம் திங்க் பண்ணாது. எப்பவுமே குரூப் ஃபோரோட இயல்பு என்னன்னா நோட்டிபிகேஷன் விடுவாங்க. குரூப் ஃபோர் மட்டும் கிடையாது, group four, group two, group one இது எல்லாமே நோட்டிபிகேஷன் விடும்பொழுது ஒரு வேகன்சியும் பின்பு அந்த வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஏன் இது கவுன்சிலிங் போறதுக்கு முன்னாடி கூட இன்க்ரீஸ் பண்ணாங்க ஒரு தடவை. ஓகே, அப்ப அந்த அளவுக்கு வேகன்சி இன்க்ரீஸ் பண்ண வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். அதனால நம்பிக்கை விடாம அடுத்தடுத்த எக்ஸாமுக்கும் நம்பிக்கையா படிங்க. சரிங்களா? Thank you.